வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கை ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் ஆரம்பமாக இருக்கிறது. முதலாவது போட்டி எதிர்வரும் 12ஆம் தேதியும் இரண்டாவது போட்டி எதிர்வரும் 14ஆம் தேதி காதலர் தினத்தன்றும் இடம்பெற இருக்கிறது. இந்த தொடருக்கான ஆஸ்திரேலிய அணி விவரம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று இலங்கை அணி விவரம் வெளியாக இருக்கிறது. சரித் அசலங்க அணித்தலைவராக பெயரிடப்பட்டிருக்கிறார். பத்தும் நிசங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், ஜனித் லியனகே, நிஷான் மதுஷ்க, நுவனிந்து பெர்னாண்டோ, துனித் வெல்லாலகே, வனிந்து ஹசரங்க, மஹேஷ் தீக்ஷண, ஜெஃப்ரி வெண்டசே, அசித பெர்னாண்டோ, லஹிரு குமார, முகமது சிராஸ், ஏஷான் மாலிங்க ஆகியோருக்கு இந்த அணியிலே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. டெஸ்ட் தொடரை இழந்திருக்கும் இலங்கை இந்த ஒருநாள் தொடரை வெல்ல வேண்டிய கட்டாயத்தோடு களமிறங்க தயாராக இருக்கிறது. எதிர்வருகின்ற 12ஆம் தேதி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற இருக்கிறது. எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஏற்கனவே இந்த தொடர் ஒற்றை ஒருநாள் போட்டியாக இடம்பெற இருந்து பிறகு இரண்டு போட்டிகளாக அது மாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சரித் அசலங்க சிறப்பாக அணியை வழிநடத்தி வரும் நிலையில் பத்தும் நிசங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், அனிரும் கமிந்து மெண்டிஸ், ஜனித் லியனகே இவர்கள் துடுப்பாட்டத்தில் தொடர்ந்தும் கை கொடுக்க வேண்டும். அதனிடம் ஈஷான் மாலிங்க, முகமது சிராஸ், லஹிருகுமார், அசித்த பெர்னாண்டோ இவர்கள் வேக பந்து வீச்சிலே மிரட்ட வேண்டும். ஜெஃப்ரி வெண்டசே சுழல் பந்து வீச்சிலே நம்பத்தகுந்த ஒரு வீரராக இருக்கிறார். வனிந்து ஹசரங்க, துனித் வெல்லலகை போன்றவர்களும் சுழல் பந்து வீச்சிலும் சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த ஒருநாள் தொடரை வெல்வதற்கான வாய்ப்புகள் இலங்கைக்கு அதிகரிக்கும். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் இந்த அணிக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நேற்று கட்டக் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி ரோஹித் சர்மா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமைந்தது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணித்தலைவர் ஜோஸ் பட்லர் முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பை தனதாக்கினார். முதலில் துடுப்பெடுத்தாடிய இங்கிலாந்து 49.5 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 304 ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக அதிகபட்சமாக ஜோ ரூட் 69 ஓட்டங்களையும் பென் டக்கட் 65 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்க லியம் லிவிங்ஸ்டோன் 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த போட்டியில் இந்திய அணியில் அறிமுகமாக இருந்தார் வருண் சக்கரவர்த்தி. அதிகூடிய வயதில் அறிமுகமான இரண்டாவது வீரர் என்ற சாதனையோடு அவர் அறிமுகமாகி 10 ஓவர்களில் 54 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்க்க ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். இந்தியா 305 என்ற இலக்கோடு களமிறங்கியது. 308 ஓட்டங்களை எடுத்தது. 44.3 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இந்திய அணி சார்பாக ரோஹித் சர்மா 119 ஓட்டங்களையும் சுப்மன் கில் 60 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆரம்ப விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் 131 ஓட்டங்களாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. விராட் கோலி 5 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தாலும் ஸ்ரேயாஸ் ஐயர் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அக்ஷர் பட்டேல் ஆட்டமிழக்காது 41 ஓட்டங்களையும் ரவீந்திர ஜடேஜா ஆட்டமிழக்காது 11 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்த போது இந்திய அணி இந்த போட்டியிலே இலகுவாக வென்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இந்திய அணியினுடைய தலைவர் ரோஹித் சர்மா தெரிவு செய்யப்பட்டார். 3 போட்டிகள் கொண்ட தொடரிலே இப்போது 2-0 என்ற அடிப்படையில் இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. அடுத்த போட்டி எதிர்வருகின்ற 12ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. மதியம் 1:30க்கு அகமதாபாத் மைதானத்தில்.